தமிழக அரசு சார்பாக இன்னைக்கு அனைத்து மாநிலங்களிலிருந்தும் முதலமைச்சர் இல்ல கட்சி சார்ந்த தலைவர்கள் எல்லாமே கூட்டி பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்புக்காக நாங்கள் வந்துட்டு எதிர்க்கிறோம் பாஜக அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பாக ஒரு கூட்டம் வந்து நடைபெறுகிறது. இதற்காக பாஜக வந்து நாங்கள் கருப்பு கொடி காட்ட போகிறோம், மக்களுக்கு வந்துட்டு குடிநீர்ல வந்துட்டு வழங்காத மாநில முதலமைச்சர் எல்லாத்தையும் அழைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி பாஜக தலைவர் annamalai வந்துட்டு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
எப்படியெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்களோ விதவிதமாக ஏமாத்துறதுல வந்து திமுகவுக்கு மிஞ்சின ஆளே கிடையாது. குடிநீரை கேட்டு வாங்கிறதுக்கு வந்து தகுதி இல்லாத முதலமைச்சர் எப்படி திசை திருப்புறாருன்னு பாருங்க. தொகுதி மறுசீரமைப்பை வந்து இன்னும் இன்னமும் வந்து என்னன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் க்ளீனாக வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வராததுக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் இவங்கெல்லாம் ஸ்டண்ட் பண்ணுறாங்க. காரணம் வந்து மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ அதிருப்தி. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு வந்து கொலகார மாநிலமாகிடுச்சு, குடிகார மாநிலமாயிடுச்சு, கொள்ளையடிக்கிற மா மாநிலமாயிடுச்சு, ஊழல் மா வந்து மாநிலமாயிடுச்சு. இந்த மாதிரி பார்க்க போனால் அடுக்கடுக்காக வந்து நம்ம வந்து குற்றச்ச வந்து மக்கள் வச்சிருக்கிறாங்க. இதை மூடி மறைக்கிறதுக்கு ஸ்டாலின் நடத்தும் நாடகம். எப்படி சட்டசபையில் வந்து தான் சொக்காவை தானே கிழிச்சுக்கிட்டு வெளியில் வந்து எந்த மாதிரிலாம் வந்து ஸ்டன் பண்ணாங்கன்னு வந்து மக்கள் மறந்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சட்டசபையில் வந்து நான் சொல்கிற ஸ்பீச்சை கேட்டு போங்க, தைரியம் இருந்தான்னு சொல்லி, தைரியம் இல்லாததால் தானே இவர் ஓடி வெளியில் வந்து வந்து சொக்காவை கிழிச்சிட்டு வெளியில் வந்தார். நான் கேட்குறேன், எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்களாம் என்னென்னலாம் பண்ணாங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக வந்துட்டா ஏன் அப்படின்னா வந்து மக்கள் மறந்துடுவாங்க. ஸோ மக்கள் வந்து என்னென்னா வந்து நம்ம என்ன இன்னைக்கு சொல்கிறோமோ அதுதான் ட்ரெண்ட் ஆகும். அதை நினச்சின்னு இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் அதே நேரத்தில் வந்து டி கே சிவகுமார் ஆகட்டும், யார் வந்தாலும் என்னோட மாநில தலைவர் வந்து ஆணைக்கு இணங்க எல்லோரும் வந்து கருப்பு கொடியை காட்டுவோம். ஏன்னா இவங்க கொரோனா நேரத்தில் வந்து tasmac எதிராக வந்து வீட்டுக்கு எதிரெல்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. கொடியை காட்டின குடும்பம் தான் இந்த குடும்பம். ஏன்னா இன்னைக்கு இந்த குடும்பம் தான் வந்து என்னென்னா வந்து பொருளாதாரத்துலேயும் மற்ற எல்லாத்துலேயும் வந்து நல்லா செழிப்பாக இருக்கிறாங்க. மற்றபடி மாநிலத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வந்து பார்க்க போனீங்கன்னு வச்சுங்களேன், ஏழையாக இருக்கிறாங்க. மாநிலமே வந்து என்னென்னா பிச்சைக்கார மாநிலமாக ஆக்கின்னு வராங்க. இவங்க இதே மாதிரி தொடர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு கூடிய விரைவில் திவால் திவால் ஆயிடுச்சு. எத்தனை போய் இவங்க எல்லாம் வந்து அவங்க குடும்பத்தோட வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பிச்சை தான் எடுக்கணும். தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும்.
சார், tasmac கடையில் வந்துட்டு பாஜக ஸ்டாலினோட புகைப்படத்தை ஒட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க சார். இதனால என்ன மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க?
சார் என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க? tasmac அரசாங்கம் தான் எடுத்து நடத்துது. அதை நடத்துகிற முதலமைச்சர் வந்து டிவியில் வந்து என்ன சொல்கிறாரு, போதைக்கு அடிமை ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீரவசனம் பேசுகிறாருல. அப்போது அந்த இடத்துல போய் அப்பான்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதால என்ன நஷ்டம் வந்துட போகுது? குடிக்க வேண்டாம்னு தானே அந்த இடத்துல வந்து ஒட்டுறாங்க. அப்பா கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறதால எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அர ரிமாண்டில் வைக்கிறாருன்னா அப்போ எந்த மாதிரி இது ஆட்சி வந்து பாருங்க. என்ன தப்பாக வச்சுட்டாங்க? அங்கே வந்து ச சரக்கு விற்கக்கூடாதுன்னு போராட்டம் நடத்துனாங்களா? இல்லை அவங்களுடைய பொருள் ஏதாவது சேதப்படுத்தினாங்களா? இல்லை வந்து ஏதாவது சாலை மறியல் பண்ணாங்களா? எதாவது பண்ணாங்களா? அமைதியாக போய் ஒரு இடத்துல ஸ்டிக்கர் வந்து அப்பா tasmac வந்து அப்பா கடை. ஏன்னா இது வந்து இனிமேல் tasmac கடை கிடையாது, அப்பா கடை. அப்பா கடையில் யார் வந்தாலும் வந்து நல்லா குடிச்சிட்டு சந்தோஷமாக போகலாம். ஏன்னா அப்பாவுடைய விருப்பமே அதுதான். ஏன்னா புள்ள வந்து முன்னேறிடக்கூடாது. எப்படி அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து அவர் வந்து தத்தி மாதிரி வளர்த்துருக்கிறாரோ அவர் பிள்ளைக்கு அவர் வந்து துணை முதலமைச்சர் வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னும் தமிழ்நாட்டில் ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க, வந்து எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்பா எங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவீங்களா? இல்லை tasmac வந்து குடித்தாதான் எங்களுக்கெல்லாம் வந்து விடிவு காலம்னா சொல்லுங்க அப்பா, நாங்கள் எல்லோரும் பாட்டிலோட வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து குடிக்கிறதுக்கு தயாரப்பா.
சார், tasmac ரைடுன்றதே பார்த்தீங்கன்னா பாஜக ஆள், அதாவது பாஜக எந்த மாநிலம் வந்துட்டு சப்போர்ட் இல்லாமல் இருக்கோ அந்த மாநிலம் மீது ஒரு ஏவுதல் வந்து நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார் ஒரே ஒரு விஷயம் ஒன்று பார்க்க கேளுங்க சார். இடி தவறு பண்ணவங்க யாராக இருந்தாலும் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது பாஜக வந்து ஆளாத மாநிலம்லாம் கிடையாது சார். தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கணும். பத்து வருஷம் காங்கிரஸ் ஆண்டாங்க, எத்தனை இடி நடத்துனாங்க? ஏன்னா இடியே நடத்தலை. ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாக கொள்ள கொள்ளையாக அடிச்சிட்டாங்க, நாட்டை திவாலாக்கிட்டாங்க. இன்றைக்கி பிரதமர் மோடி வந்ததுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி நாட்டில் வந்து பதினோராவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துல பொருளாதாரத்தில் வந்துருது. மக்கள் சிந்திக்கணும். இன்றைக்கி வந்து பார்க்கணும்னா tasmac கடையில் வந்து நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், பொதுமக்களை பார்த்து கேட்குறேன், என் சகோதரர்கள்கிட்ட, ஒரு குவார்ட்டருக்குலேருந்து ஒரு ஃபுல் வரைக்கும் பத்து ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்களா இல்லையா? தயவு செய்து வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் அந்த மாதிரி வாங்குறதே இல்லை, tasmac ஊழியர்கள் தான் வாங்குறாங்கன்னு சொல்லி யார் அமைச்சர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ அதிகாரிகளும் அமைச்சர்களும் வந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டு என்னென்னா அந்த tasmac ஊழியர்கள் வந்து அப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு tasmac ஊழியர் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கிறானா? இதை கேட்கறதுக்கே விந்தையா இல்லையா? அதே நேரத்தில் எல்லாமே வந்து லாரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நூறு இரநூறு கோடி ரூபா வரைக்கும் வந்து அங்கே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அரசாங்கம் வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அந்த என்ன அதுக்கு மூலப்பொருள் அது வந்து கொடுக்குறாங்க. இப்போ இத்தனை ஒரு லட்சம் பாட்டில் தான் ஒரு நாளைக்கு தயார் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு லட்சம் இடத்துல வந்து இவங்க அஞ்சு லட்சம் பாட்டிலில் தயாரிச்சு போயிடறாங்க. அப்போ நாலு லட்சம் பாட்டில் என்ன கள்ளச்சரக்கு. அப்போ வந்து என்னன்னா அது பத்து அவங்க வந்து ஒரு லட்சம் பாட்டிலுக்கு வந்து அங்கே இது இல்லாமல் நாலு லட்சம் பாட்டில் அது போக வந்து கணக்கு இல்லாமல் நிறைய இருக்கிறதெல்லாம் இடி பிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து முன்விரோதெல்லாம் கிடையாது. தயவு செய்து வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து பார்க்க போனால் வந்து அக்காடா இருக்கட்டும் இல்லை எஸ்என்ஜேவாக இருக்கட்டும், நான் கேட்குறேன், இந்த சாராய ஃபேக்ட்ரிலாம் யாருது சார்? திமுகவை சார்ந்த ஜெகத் ரட்சகனும் மற்றவங்களுக்கு தானே இது. நான் கேட்குறேன், ஒவ்வொரு வருஷமும் மூணு முறை நாலு முறை வந்து ரைடு விட்றாங்க, ஒவ்வொரு முறையும் அவ்வளோ கோடி கோடியாக அள்ளுறாங்க. இதுலேருந்து வந்து பார்க்க போனீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து மத்தியில் உங்கள் அரசாங்கம் தானே, மத்தியில் உங்கள் அரசாங்கம் தானே சார். ஒரு எங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு என்ன தெரியுமா? ஒரு ஒரு வழக்கம் இருபதுலேருந்து முப்பது வருஷம் போகுது, அவன் செத்தே போயிடறான். இதுதான் சாபக்கேடு. அதை தான் வந்து என்ன ஆகுதுன்னா வந்து சட்டத்தால் என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து அந்த தைரியம் துணிச்சல் தான். இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து வாய்தா மேலே வாய்தா, வாய்தா மேலே வாய்தா, இடி போகிறாங்க. இடி போனதுக்கப்புறம் அதை என்கொயரி, அதனுடைய டாக்குமெண்ட்டு எல்லாம் ஏ டு செட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்தோடனே கைது பண்ண முடியாது. சில அந்த இடத்துல வந்து என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் ஒரு கவர்மெண்ட். சும்மா விளையாட்டு கிடையாது சார். இது வந்து ஆயிரம் வந்து ரெண்டாயிரம் கோடின்னு வந்து சொல்கிறாங்க, கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வரைக்கும் வந்து ஊழல் நடந்திருக்குது. நான் கேட்குறேன், இது பிஜேபி எதுக்கு சார் வந்து இது வந்து அரசியலாக்கணும்? நீங்கள் சொல்லுங்கள். சாராய லிக்கர் நான் வந்து கேட்குறேன், இன்னைக்கு முதலமைச்சர் நான் வந்து கேட்குறேன், இன்னைக்கு முதலமைச்சர் டிவியில் வந்து கொடுக்குறாரா, குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதன்னு சொல்றீங்களே, அப்போ நீங்கள் வந்து ஏன் வந்து தனியார்கிட்ட வந்து கொள்முதல் பண்ணுறீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் அந்த சாராய ஃபேக்ட்ரியை மூடி இல்லாமல் பத்து ஃபேக்ட்ரியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது குடோன் இருக்குது தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனால். நான் கேட்குறேன், அப்போ வந்து இருக்கிற அந்த குடோன் பத்து ஃபேக்ட்ரி இருந்ததுன்னா அஞ்சு ஃபேக்ட்ரி மூடுங்க, அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு ரெண்டு ஃபேக்ட்ரி மூடலாமே. ஆனால் அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. நான் கேட்குறேன், அப்போ பணம் யாருக்கு போகுது? ஏன்னா செந்தில் பாலாஜி யாரு? இதே முதலமைச்சர் வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போது செந்தில் பாலாஜி மேலே எந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சாரு? இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணதால அவர் மேலே வழக்கு போட்டதே மு mkstalin தான். என் ஆட்சி வந்தோடனே முதல்ல நான் வந்து உள்ள தள்ளும் வந்து செந்தில் பாலாஜின்னு சொன்னவர் இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர் காலில் போய் சரண சரணடைஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு? மின்சாரத்துறையும் வந்து tasmac துறையும் வந்து கையில் கொடுத்துட்டாரு. ஏன்னா வந்து பார்க்க போனால் அவங்க கட்சியில் இருக்கிற ஆளுங்க மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, அதிமுகலேருந்து வரவங்க மேலே வந்து அபார நம்பிக்கை சேகர் பாபு அவர்கள். ஏன்னா அவருக்கு கட்டிங் கரெக்டாக போயிடுது. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் பதினஞ்சு பதினாலு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவங்க அந்த இலாக்காவை வந்து யாரையும் நியமிக்காம வந்து மறுபடியும் அவங்ககிட்ட கொடுக்குறாருன்னா இதில் வந்து யாருக்கு ஆதாயம்? முதலமைச்சருக்கு, துணை முதலமைச்சருக்கு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க மருமகனுக்கு தானே ஆதாயம். நான் கேட்குறேன், ஏன்னா அவர் கரெக்டாக கல்லா கட்டிடுறாரு. ஆனால் திமுக இருக்கிறவங்க கல்லா கட்டுறது இல்லை. இன்னைக்கு வந்து ஏன் தாங்க தாங்கன்னு வந்து செந்தில் பாலாஜி முதலமைச்சர் தாங்கணும்? கொஞ்சம் மக்கள் சிந்திங்க. நான் சொல்றது இன்னைக்கு சட்ட ரீதியாக சந்திப்பேன்னு செந்தில் பாலாஜி சொல்றீங்கல்ல, அதே சட்ட ரீதியாக சந்திக்கும் போது டிரான்ஸ்போர்ட்ல இருக்கவங்களாம் நீ பணத்தை திருப்பி கொடுத்ததா வந்து செய்தித்தாளெல்லாம் வந்தது. ஆனால் கோர்ட் ஒத்துக்கல. நீ பணம் வாங்கினதால தானே திருப்பி கொடுத்த, சாட்சியத்தை அழிக்கிறதுக்கு வந்து எந்த அளவு முயற்சி பண்ண? நான் கேட்குறேன், அவர் தம்பி அசோக் எங்க செத்துட்டாரா? அப்போ உளவுத்துறை என்ன பண்ணுது? காவல்துறை வந்து செயலிழந்து போச்சு நம்ம ஒத்துக்கலாமா? காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? அண்ணங்காரன் சுத்தி நிற்கிறான், தம்பிக்காரன் அப்ப இல்லை சாவச்சிட்டு புதைச்சிட்டாங்களா? இதை பத்தி யாருமே கேட்க மாட்டேன்றீங்களே. இன்னைக்கு பிஜேபி வந்து விட்டு வந்து அவங்களுக்கு ஆவாத மாநிலத்தில் ரைடு விடுறாங்க ரைடு விடுறாங்க. நான் கேட்குறேன், ரைடு விடுறாங்களா? தப்பு பண்ணாங்க, ரைடு விடுறாங்க. மக்களுக்கு இதுல என்ன பாதிப்பு அதை சொல்லுங்க முதல்ல. தப்பு பண்றேன் அப்ப தட்டி கேட்கக்கூடாதா? அப்ப நான் இப்படி எடுத்துக்கலாமா? பிஜேபி ஆளுற மாநிலத்துல எந்த ஊழலும் நடக்கலையே, அப்ப பிஜேபி ஆளாத மாநிலத்துல ஊழல் நடக்குது, அதை தட்டி கேட்டா தப்பா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா டெல்லி கவர்மெண்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லிட்டு வந்தாரு? ஊழல் ஆட்சி கொண்டு வரேன்னு தான் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு அவரும் அவருடைய துணை முதலமைச்சர் மணி மணிஷ் சிசோடியா வந்து இப்போ வந்து உள்ள போலியா? எதனால அவங்க ஆட்சி கவுந்தது? ரெண்டு முறை மக்கள் வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, மூணாவது முறை ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இன்னைக்கு வந்து தெலுங்கானா வந்து எப்படி வந்தது, இன்னைக்கு சத்தீஸ்கர் எப்படி ஆச்சு, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதே நிலைமை தான். கண்டிப்பாக வந்து நாலஞ்சு மாசத்துல வந்து எல்லாமே அந்த அந்த ஆய்வு அறிக்கையெல்லாம் வந்து உட்பட்டு என்ன மாதிரியான நடவடிக்கை அந்த நடவடிக்கையெல்லாம் வந்து எடுக்க முடியும். ஆனால் இதே தமிழக அரசாங்கம் என்னன்னா, இதே கனிமொழி சொல்லியிருந்தாங்களே, இந்த தமிழ்நாட்டில் வந்து தாலி எத்தனை விதவைகள் வந்து தாலி அறுத்து போயிருக்கிறாங்கன்னு. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் த தங்கத்தை சொன்னாங்கல்ல, ஏன்னா வந்து நம்ம வந்து தங்கத்தில் தாலி போடாத தாலி அறுத்துடுறாங்களே திமுக ஆட்சியில், அதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. இதை பற்றி யாராவது பேச முடியுமா? கனிமொழி பேச முடியுமா? இன்னைக்கு நீங்கள் போயிட்டு டெல்லியில் போய் ஹிந்தி பேசுறீங்கல்ல, தமிழ்நாட்டில் வந்து கேட்டால் எனக்கு தனி ஹிந்தி தெரியலன்னு சொல்கிறீங்கல்ல. உங்கள் கபட நாடகங்கள்லாம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மக்கள் விழித்து கொண்டார்கள். தயவு செய்து மக்கள் வந்து சிந்திக்கணும். இதில் பிஜேபிக்கு வந்து தொடர்பு இல்லை. அப்படியே நீங்கள் வந்து தொடர்பு இருக்குன்னு சொன்னாலும் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லிக்கிறாரு, எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் அரசியல் பண்ண வந்திருக்கிறேன், அவியல் பண்ண வரலன்னு சொன்னவர் தானே. ஏன் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் உனக்கு கேட்குறேன். சும்மா அரசியல் பண்ணலையே, ஆதாரத்தோடு தானே வெளியிடுறாங்க. ஆதாரம் இல்லாமல் வந்து போனாங்கன்னா எதனால திமுக இந்த அளவு வந்து தைரியம்னா, இன்னைக்கு திமுக வந்து பார்ப்போம்னா சாராயம் கடத்துறவனையும் பாலியல் தொழில் பண்ணுறவனையும் கொலை கொலை பண்ணுறவனுக்கு வந்து என்னன்னா இந்த வந்து போலீஸும் இந்த வந்து அமைச்சர்களும் வந்து பக்கபலமாக இருக்கிறாங்க. அதுக்கு போக வந்து என்னன்னா இவங்கெல்லாம் மீட் எடுக்கிறதுக்கு வந்து லீகல் டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அவங்களுக்கு தைரியம் எங்கேருந்து வருது? இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஸ்டேட்மெண்ட் விடுறாருல, சட்ட ரீதியாக நாங்கள் சந்திப்போம்னு சொல்றீங்கன்னா அப்போ யார் கொடுத்த தைரியம்? நீங்கள் பிடிச்சி போடுங்கடா, எங்கள் லீகல் டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது ஏதாவது. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. அதை தான் வந்து இன்னைக்கு வந்து என்னென்னா சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும்னு தான் மத்திய அரசாங்கம் முயற்சிக்கிறதால இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா பழைய சட்டத்தை வச்சுட்டு அது ஓட்ட வழியாக தப்பிச்சு வந்துடுறாங்க. இன்னைக்கு சாராயம் இன்னைக்கு இந்த அளவு வந்து போதை கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து ஊக்குவித்தவர் வந்து முத்துவேல் கருணாநிதி. அந்த ஆள் வந்து இறந்துட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் எல்லாம் வாழ் வாழ்வாதாரத்தை சீரழிச்சிட்டாரு. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. அதனால் இன்னைக்கு பாலியல் வந்து அதிகமாக ஏ ஆயிருக்குது. இது கடுமையான தண்டனை போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதே இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா வந்து இன்னைக்கு இவனுங்க தான் வந்து இவங்க கட்சிக்காரங்க தானே வந்து போய் நிற்கிறானுங்க ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனு. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்ததுக்கு இவங்க கட்சிக்காரன் தான் ஃபோன் பண்ணியிருக்கிறான். இப்போ நடந்திருக்கிற சமயத்துலேயும் இவங்க கட்சிக்காரன் தான் வந்து ஃபோன் வச்சு இது முன்னாடி வந்து நிற்கிறான். அப்போ பாருங்கள், திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே அந்த இன்னைக்கு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களாம் இன்னைக்கு போய் நிற்கிறாங்கன்னா கந்து வட்டிக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் எந்த அளவு இந்த ஆட்சி வந்து உறுதுணையாக இருக்குதுன்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போகிறேன். ஜக்பர் அலி கனிம வலைக்கு இதுக்கு வந்து எதிராக பேசினா அவர் லாரி ஏற்றி வச்சு வந்து கொண்டுட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதை சேர்ந்து வந்து யாரும் குரல் கொடுக்கல, எந்த கட்சியும் வந்து அவருக்காக போராட்டம் நடத்தலை. ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க வந்து முஸ்லீமை ஓட்டாக பயன்படுத்துகிற இந்த திமுகவில் இருக்கிற இரண்டு அமைச்சர்கள் நாசரும் சரி, இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா செஞ்சி மஸ்தானும் வாயை திறக்கல, ஆளூர் ஷானவாஸ் வாயை திறக்கல, ஜவாஹிருல்லா வாயை திறக்கல. ஜவாஹிருல்லா அவங்க வீட்டுக்கு வந்து வேலையும் இவ பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து பார்க்க போனால் வந்து ஜாக்கிர் ஹுசேன் வந்து ஒருத்தர் வந்து இறந்துக்கிறார். ஒரு வந்து ஒரு ரிட்டையருக்கு வந்து எஸ்ஐ, ஒரு எஸ்ஐக்கே வந்து இங்கே வந்து பாதுகாப்பு கிடையாது. அந்த ஆள் சாவறதுக்கு முன்னாடி மரணம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரில. இன்னைக்கு வந்து யூடியூப் சமூக வலைத்தளத்தில் வந்து அந்த வீடியோ போட்டு கூட இந்த காவல்துறை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. உளவுத்துறை தூங்குதா சார்? ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் போட்டார் சார். ஆன்லைனில் வந்து அவர் சொல்கிறார் சார், நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வந்தது. ஆனால் மூணு நாள் கழிச்சு போனால் அந்த கே வந்து அந்த கேஸ் வந்து டிஸ்போஸ்ட். ஏன் ஒன்றுனா நான் மூணு முறை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் ஆன்லைனில், இது வரைக்கும் ஒரு விசாரணை கூட நடத்தினதில்லை. உடனே அங்கே வர்றது என்ன ஒன்றா வந்து அதை வந்து டிஸ்போஸ்ட். இதுதாங்க இன்னைக்கு திராவிட மாடலுடைய ஆட்சி. நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து வக்போர்டு வந்து இடத்துல வந்து இன்னைக்கு வந்து எவனோ ஒருத்தன் வந்து தௌஃபிக்குன்னு இருக்கிறவன் இன்னைக்கு யார் கொடுத்த தைரியம் அந்த வக்போர்டில்? எங்கே போனார் நவாஸ் கனி? இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய சத்தத்துக்கு ஏன் போராட்டம் நடத்தலை? இன்னைக்கு ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தலை? நான் கேட்குறேன், அப்போ வெட்டவன் முஸ்லீமாக இருந்தால் நீங்கள் அந்த அந்த கெட்டவனுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? நான் இஸ்லாமியர்களை பார்த்து கேட்குறேன்.
இன்னைக்கு இந்த புனித ரம்ஜான் மாதத்துல வந்து இன்னைக்கு இந்த மசூதி தொழுகை நடத்திட்டு வந்தவன கொடூரமாக கொலை பண்ணதுக்கு ஏன் யாருமே ஆர்ப்பாட்டம் நடத்தல சார்? மனசு வேதனையா இருக்கு சார். ஒன்று ரெண்டு சீட்டுக்காக வந்து நீங்க போய் வந்து இந்த திராவிட மாடல் காலில் விழுந்து கிடக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? நான் கேட்குறேன், வெக்கமா இல்லை சார்? வெக்கமா இல்லை? நான் கேட்குறேன், இஸ்லாமிய அமைப்புகளை கேட்குறேன். இன்னைக்கு உன்னை வந்து கஞ்சா கடத்துறவன் உன்னை சொல்றான், வெடிகுண்டு வச்சவன் உன்னை சொல்றான், உன்னை தீவிரவாதின்னு சொல்றான், உன்னை பயங்கரவாதின்னு சொல்றான். ஆனா யாராவது ஒருத்தன் போயிட்டு இன்னைக்கு போயிட்டு நாங்க பயங்கரவாதி இல்லை, இந்த தேசத்துடைய குடிமகன்கள் வந்து பேச தெரியுதா? யார் சார் கேட்பாங்க? நான் இன்னைக்கு அதுதான் சார் ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறேன் சார். இன்னைக்கு வந்து பார்க்க போனா அந்த அந்த இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனும் அந்த ஏசியை வந்து அவர்கிட்ட வந்து என்ன பேசிக்கிறாங்க, பணம் பேசிக்கிறாங்க, பேரம் பேசிக்கிறாங்க. இதே எதிர்கட்சியா இருக்கும் ஸ்டாலின் என்ன சொன்னாரு? கமிஷன், கரெக்ஷன், கலெக்ஷன் சொன்னார்ல. இன்னைக்கு உன் ஆட்சியில் அதுதான் நடக்குது. உனக்கு எத்தனை பேரை வந்து நீ இது இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்தா எத்தனை பேரை வந்து நீங்க கொலை பண்ணுவீங்க? கூலிப்படை ஆயிடுச்சு சார் தமிழ்நாட்டில். கூலிப்படையை வச்சு ஏவி விடுறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க மக்கள். போதையுடைய கலாச்சாரம் அந்த அளவு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தலைவிரித்து ஆடுது. தயவு செய்து இஸ்லாமிய சகோதரி மக்கள்கிட்ட சொல்றேன், உங்க உங்க பிள்ளைகளை கண்காணிங்க. இன்னைக்கு சில அரசியல்வாதிகள்லாம் அவங்கள தப்பாக கைட் பண்ணுறாங்க. போதையை கொடுத்து அவங்க தசை அவன் கவனத்தை திருப்பி இன்னைக்கு வந்து அவனை என்ன பண்ணுறாங்க, அடுத்தவனை கொல்ற அளவுக்கு இங்கே வந்து வந்து துணிஞ்சிட்டாங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை சிந்திங்க. நான் இப்போ கூட சொல்கிறேன், திமுகவோ அதிமுக எந்த கட்சியும் தேவையில்லை. நம்மளுக்கு யார் நல்லது பண்ணுறாங்க, நம்மளுக்கு யாவன் வந்து இந்த இலவசத்தை நம்பி போய் ஏமாறாதீங்க. இன்னைக்கு உனக்கு வந்து இன்னும் ஆயிரம் ரெண்டாயிரம் கூத்துட்டு இன்னைக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளடிக்கிறான். கேடு கட்ட இந்த அரசியல்வாதிகளை நம்பி உங்களோட வாழ்க்கையை இழந்துடாதீங்க. தமிழ்நாட்டு மக்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஸோ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பாஜக சார்பாக தலைமை அலுவலகம், tasmac தலைமை அலுவலகம் நோக்கி பார்த்தீங்கன்னா முற்றுகை போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அப்போது annamalai அவர்கள் வந்து சொன்னாரு, இதுல முதல் குற்றவாளியே பார்த்தீங்கன்னா tasmac ஊழலை பொறுத்த வரைக்கும் ஏ ஒன்னே வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் தான், அதன் பிறகுதான் இரண்டாவது குற்றவாளி செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு சொன்னாங்களே சார். இதுல முதல் குற்றவாளி ஸ்டாலின் அவர்கள் சொல்றப்போ ஒரு நாட்டின் முதல்வர் வந்துட்டு இப்படி சொல்வது சரியா சார்?
சார், என்னுடைய மாநில தலைவர் ஆதாரம் இல்லாமல் எதையும் பேச மாட்டார். உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து மின்சாரத்துறையில் நடந்த ஊழலை வெட்டு வெளிச்சமாக்கினார். இன்னைக்கு ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்புன்னு சொல்லி வந்து அதை இது பண்ணார். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஒரு பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிற கம்ப இதுக்கே வந்து எத்தனை முறை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு டெண்டர் விட்றாங்க. இது எல்லாமே வந்து D M K files one, D M K files two. நான் கேட்குறேன், annamalai வந்து ஒரு நாளைக்கு பத்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னா மக்கள் மத்தியில் உண்மையை தானே விற்கிறாரு. அதில் அவருக்கு என்ன ஆதாயம்? மக்கள் பணம் தானே. இனி ஏவன் அக்யூஸ்ட் முதலமைச்சர் வந்து பார்த்தோம்னா இவன் வந்து வரலாம். ஏன் ஒன்றுனா செந்தில் பாலாஜி எங்கே போய் கல்லா கட்டுறாருன்னா முதலமைச்சர் குடும்பத்தில் போய் கல்லா கட்டுறாரு. முதலமைச்சர் தெரியாமல் நடந்துருமா? நான் கேட்குறேன். இனி எல்லாத்துலேயும் வந்து அதை தான் வந்து சொல்ல வரேன். இனி வந்து சாராயத்தில் வந்து கள்ள சாராயம் நான் கேட்குறேன் சார், நல்ல சா வந்து சார் நான் அதை வந்து தவிர்க்கிறேன். ஆனால் சாதாரணமாக ஒரு கோட்டர் சாப்பிட்டா கூட ஐம்பது எழுபது வயசு வரைக்கும் வாழலாம் சார். ஆனால் இவனுங்க கொடுக்குற அந்த கள்ள சாராயம் குடிச்சானா பத்து பதினஞ்சு வருஷத்துலேயே வந்து தாலி அறுத்துருவாளுங்க சார். பெண்கள் தாலி அறுந்து போயிடும். யார் சார் சம்பாதிக்காங்க? யார் வைத்தியச்சு இல்லை சார். ஒருத்தன் கேட்டேன் சார், அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து உங்களுக்காக தாங்க நாங்கள் சண்டை போடுறோம்னு கேட்டேன்னா, ஆனால் நாங்களே பிச்சை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஒரு கோட்டர் வாங்கி மூணு பேர் கட்டிங்க பெரிய பங்கிட்டு சாப்பிட்றோம்.
எங்களுடைய இதில் வந்து இன்னைக்கு tasmac கடையில் கேட்டால் நீ எவன்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் பண்ணு, பில்லு கொடுக்க முடியாது. அப்போ அதிகாரிகளும் அமைச்சர்கள் கொடுக்காத தைரியத்தில் அவன்கிட்ட வாங்க முடியுமா? கடைசியில் அவங்க என்ன தெரியுமா சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் குடிச்சிட்டு போகிற மூத்திரத்தை தானே அவங்களாம் குடிக்கிறாங்க, அவங்க குடும்பம் அந்த மூத்திரத்தில் வாழுதுன்னு, அவங்க வம்சம் பத்து தலைமுறைக்கு இன்னைக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னா அது நாங்கள் போட்ட பிச்சை, நாங்கள் போட்ட உச்சான்றோம். என்னத்தை சொல்லிங்க அவங்ககிட்ட? வெக்கப்படணும். முதலமைச்சர் ஸ்டாலினோ, உத தத்தி துணை முதலமைச்சர் முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலினோ, செந்தில் பாலாஜியும், நான் கேட்குறேன், இவங்களாம் என்ன அந்த ப பரம்பரை பணக்காரனுங்களா இவங்களாம்? எங்கேருந்து சார் துட்டு வந்தது? இன்னைக்கு இதே tasmac இந்த ம வந்து ஏடிஎம்கேல அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து இன்னைக்கு அரசு உடைமை ஆக்குனாங்க. அதுக்கு முன்னாடிலாம் தனியார் கிட்ட தான் இருந்தது. இன்னைக்கு கல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் வந்து சொல்லிட்டு தானே இவங்க அப்பா கருணாநிதி வந்து அந்த சாராயத்தை கொண்டு வந்து இப்போ தான் தெரியுது, ஒரு வருஷத்துல எழுபதாயிரம் எண்பதாயிரம் கோடி வரைக்கும் அவங்க சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதை சேர்த்து வச்சு தான் இவங்க பத்து தலைமுறைக்கு இன்னைக்கு அவங்க பேர பிள்ளைங்க கூட வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. எவனாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறானுங்களா? மக்கள் சிந்திங்க. கூடிய விரைவில் வந்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஜெயிலுக்கு போவார். இந்த senthilbalaji விமர்சனம் பண்ணுறான் பார்த்தீங்களா, நான் அடித்து சொல்கிறேன். இன்னைக்கு இதெல்லாம் என் மாநில தலைவர் சபதத்தை ஏற்றிருக்கேன், நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ஆட்சி போகும். அந்த இறைவன் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், என்னுடைய தலைவர் அன்னைக்கு தான் வந்து இந்த செருப்பை வந்து அணிவார். என்னைக்கு இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறோன்னு அன்னைக்கு அணிவேன்னு சொன்னார் இல்லையா, நானும் வந்து அந்த நாளுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். மக்களும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பம் ஜெயிலில் போய் களி தின்னதான் போகுது. ஆனால் அடுத்த வர ஆட்சியில் வந்து அதான் சொல்கிறேன், இன்னைக்கு ஜெயிலில் போனால் கூட சுகபோக வாழ்க்கை தான் வாழ்கிறானுங்க. இன்னைக்கு சுதந்திரமாக வந்து கஞ்சா கிடைக்குது, மொபைல் கிடைக்குது ஜெயிலில். நான் கேட்குறேன், ஒரு வந்து நான் உளவு துறைன்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா ஜெயில்ஸ் வந்து விஜிலன்ஸ்னு ஒன்று இருக்குது, உள்ளே அதுவும் இருக்குது. அதையும் மீறி வந்து ஒரு ஒரு கைதி கிட்ட போகுதுன்னா அப்போ இவனுங்க எச்ச பசங்க அவங்ககிட்டலாம் வந்து எச்ச வாங்கி தானே குடிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, நேர்மையான காவல் அதிகாரிகளும் இங்கே இருக்கிறாங்க. கூடிய விரைவில் வந்து முதலமைச்சர் தீஹார் ஜெயிலுக்கு கண்டிப்பாக போவார்.